நிகழ்ச்சியின் தொடக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து. அனைவரும் அமைதியாக எழுந்து நிற்போம். நமது பள்ளிக்கு வருகை புரிந்துள்ள சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் வரவேற்க நமது பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
பொருளாதார வளர்ச்சியில் இரண்டாம் இடம், மருத்துவத்தில் மூன்றாம் இடம், சுகாதாரத்தில் மூன்றாம் இடம், கல்வியில் முதல் இடத்திலும் இருப்பதாக இந்தியா டுடே நிறுவனம் நமது தமிழ்நாடு பற்றி பட்டியலிட்டுள்ளது. இதற்கெல்லாம் ஒட்டுமொத்த காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் அன்றைய முதல்வர் மாண்புமிகு காமராஜர் ஐயா அவர்கள் இட்ட கல்வி விதைதான் காரணமாகும். அந்த விதைதான் இன்று விருட்சமாகியுள்ளது. அந்த விருட்சத்தின் விழுதுகளாகவும் வேர்களாகவும் தான் நாம் உள்ளோம். இத்தகைய பெருமைக்குரிய காமராஜர் அவர்களின் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக நமது பள்ளியில் சீரும் சிறப்புமாக கொண்டாட உள்ளோம். அது சமயம் நமது பள்ளிக்கு வருகை புரிந்துள்ள திருப்பூர் மாவட்டத்தின் முதன்மை கல்வி அலுவலர் ஐயா அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். மஸ்ஜித் சேவை குழுவின் திருப்பூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு ஜுபைர் ஹாஜியார் அவர்களையும், தேசிய ஒருங்கிணைப்பாளர் திரு இப்ராஹிம் ஹாஜியார் அவர்களையும், திருப்பூர் மாவட்ட தலைவர் திரு ஈசா சாதிக் ஹாஜியார் அவர்களையும், திருப்பூர் மாவட்ட கல்வி ஒருங்கிணைப்பாளர் திரு ஜைனுலாப்தீன் ஹான் அவர்களையும், Ramya Revive exclusive women fitness studio அவர்களையும், Thiru Bhaskar athletic and fitness academy அவர்களையும், காமராஜர் நினைவு மன்ற தலைவர் திரு முத்துலா முத்துராமலிங்கம் அவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரையும், முன்னாள் மாணவர்கள் பேரவை தலைவர் திரு எடப்பாடி பாபு, செயலாளர் திரு எஃபிஷியன் மணி மற்றும் உறுப்பினர்கள் அனைவரையும் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். எங்கள் பள்ளியின் இருபால் ஆசிரியர்கள் மற்றும் அலுவலக பணியாளர்கள் மற்றும் எல்லாத்திற்கும் முதன்மையான எனது மாணவ கண்மணிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
சார் ரொம்ப சந்தோஷம் சார்.
ரொம்ப மகிழ்ச்சிங்க.
ம்.
இது யாருக்குங்கம்மா?
சார் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் தான் உங்களை ஹானர் பண்ணணும்.
இல்லைங்க இல்லைங்க. கிருஷ்ணன் நல்லா எடுங்க, எங்கள் ஊருக்காரரு.
சார் அவ்வளோதான். எங்கள் ஸ்கூலுக்கு டென்த்து வாங்குற எல்லாருக்குமே கேஷ் அவார்டு ஃபுல்லாக கொடுப்பாங்க.
சரி சரி சார், ரொம்ப மகிழ்ச்சிங்க. நல்லா செய்யுங்க. உங்களை சந்தித்தது ரொம்ப மகிழ்ச்சி இந்த நாளில். சரி. இப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள், இந்த ஊரை சார்ந்த பெரியோர்கள், நல்லுள்ளம் கொண்ட பொதுமக்கள், எனது அருமை மாணவ கண்மணிகள், என்னோடு இந்த விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய பள்ளித்துணை ஆய்வாளர் அனைவருக்கும் எனது இனிமையான மாலை வணக்கத்தை உரித்தாக்கிறேன். அருமையான பள்ளி, அருமையான ஆசிரியர் பெருமக்கள், நன்றாக படிக்கக்கூடிய குழந்தைகள், இதை எல்லாமே குறிப்பறிந்து கண்டுபிடித்து இந்த சிறந்த பள்ளிக்கு மிகப்பெரிய ஒரு, நீங்கள் பாருங்க, பெரிய பள்ளியாக இருக்குது, டாய்லெட் இல்லாமல் இருக்கு. ஆனால் நமது பள்ளிக்கு இவ்வளவு பெரிய நன்கொடையை மனமுவந்து அளித்துள்ளார்கள். அடையாள அட்டை கொடுத்துள்ளார்கள். ஆய்வகம் உங்கள் பயன்பாட்டிற்கு வர இருக்கிறது. இந்த நல்ல நிகழ்வில் கலந்து கொண்டதுக்கு மிகவும் மிக மிக மகிழ்ச்சி அடைகிறேன். எப்படின்னா, எங்கள் சொந்த ஊர் வந்து அலங்கியம், தாராபுரம் பக்கத்தில் அலங்கியம். அங்கே அதே மாதிரி நாங்களாம் வந்து இஸ்லாமிய சகோதரர்கள் எல்லாமே ஒரு சகோதர சகோதரர்களாகவே பழகுவோம். என்னை எல்லாமே பேராண்டின்னு கூப்பிடுவாங்க பெரியவங்க, மாப்பிள்ளைன்னு கூப்பிடுவாங்க. நான் அதை சொல்லலான்ட்டு இவங்ககிட்ட நான் அலங்கியம்னு சொன்னதையுமே நானும் அலங்கியம்ட்டாங்க. நாங்கள்லாம் ஒரே ஊர்க்காரரு. அதை சந்திச்சது இன்னைக்கு ஆண்டவனுடைய கட்டளை. அவர் அவருடைய சந்திப்பை ஏற்படுத்தணும்னே இங்கே கொண்டு வந்து விட்டாங்க. உங்கள் ஊர்க்காரங்க இங்கே இருக்கிறாங்க, நீ வந்து பார்த்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி. நிறையா நேரம் உங்களோட செலவழிக்கணும், உங்களோட இருக்கணும்ட்டு ஆசை. ஆனால் வந்து பல ப்ரோக்ராம்கள் இருக்கிறதுனால, பல நிகழ்வுகள் இருக்கிறதுனால இப்போ ஜேடிபி மீட்டிங் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இல்லை, நான் அங்கேயே இருந்துக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிராது. பெரியவங்களையெல்லாம் கண்டு அவங்கள வந்து வாழ்த்தி அவங்கள வணங்கி அவங்களுடைய அந்த பணி மேன்மேலும் சிறக்க கண்டிப்பாக அவங்கள பார்த்துட்டு போகணுங்கிற ஆசையோடு ஓடோடி வந்தேன். இப்போ டைம் ஷெட்யூல்டு வந்து நாங்கள் அடிக்கடி அங்கே போக வேண்டியது இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுத்தருளுங்க.
நிகழ்வு வந்து தொடர்ந்து நடத்துவாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு நல்ல செயல்களை செய்வாங்க. இது எல்லாமே செய்யறது எதுக்குன்னா ஆசிரியர் பெருமக்களுக்கோ எங்களுக்கோ அல்ல, குழந்தைகளாகிய நீங்கள் நன்றாக படிக்க வேண்டும், நன்றாக உடல் நலத்தோடு இருக்க வேண்டும், ஒரு தூய்மையோடு இந்த பள்ளியில் நீங்கள் இருந்துவிட்டு ஈவினிங் செல்ல வேண்டும் என்று அவங்களுடைய ஆசை, வேற ஒண்ணுமே இல்லை. இது எல்லாமே நீங்க வந்து இது இந்த வசதியெல்லாம் ஏன் ஏற்படுத்தி கொடுக்குறாங்கன்னா, மாணவர்கள் ஒவ்வொருவரும் மாணவிகள் ஒவ்வொருவரும் நல்ல மதிப்பெண்ணோடு நல்ல உடல் நலத்தோடு மகிழ்ச்சியோடு இந்த வளாகத்தை விட்டு நீங்கள் செல்ல வேண்டும். மார்னிங் வந்தீங்கன்னா சாயந்தரம் இந்த வளாகத்தை விட்டு மகிழ்ச்சியாக கற்றல் கற்பித்தல் நிகழ்வை நீங்கள் நல்லா செய்யணும், நிறைய மதிப்பெண் வாங்கணும். மதிப்பெண் மட்டும் அளவீடு அல்ல, என்ன பண்ணணும், அடிப்படை திறன்களை நிறைய வளர்த்துக்கணும். எட்டாவது வந்துடுறீங்க, நம்மளுக்கு கூட்டல் கழித்தல் பெருக்கல் எல்லாமே தெரியணும். இப்போ நீங்கள் எட்டாவது வந்தீங்கன்னா உங்களுக்கு முழுக்கள் தெரியணும், இன்டீஜர் தெரியணும், மைனஸ் பிளஸ்லாம் தெரியலன்னா அல்ஜீப்ரா சொல்லித்தர முடியாது. ஒவ்வொன்றுமே இப்போ டென்சஸ் தெரியலனா கிராமர் எடுக்க முடியாது. அப்போ எந்த விஷயம் நீ வந்து நைன்த்து டென்த்தில் நிறைய கற்றுக்கணும்னு நினைக்கிறியோ அதை எல்லாமே ஆறுல இருந்து எட்டு வரைக்கும் அடிப்படை விஷயங்களை கற்றுக்கணும். எந்த வகுப்புல நிறைய படிக்கணும் சொல்லுங்க? இதைத்தான் சொல்றாங்க பத்தாம் வகுப்பு. அதுதான் தப்பு. நீ அதிகமாக படிக்க வேண்டிய வகுப்புகள் ஆறு ஏழு எட்டு. அந்த ஆறு ஏழு எட்டு வகுப்புல உன்னுடைய கடுமையான உழைப்பை கொடுத்து ஆசிரியர் பெருமக்கள் உன்னை வந்து அந்த அடிப்படை விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டா டென்த்தில் நீ கடுமையா ஒர்க் பண்ண வேண்டியதே இருக்காது. ஈஸியா பாஸ் பண்ணிட்டு போயிடலாம், நிறைய மார்க் வாங்கலாம், எதை கேட்டாலும் நம்ம பதில் சொல்லலாம். டென்த்துக்கு தேவையான அடிப்படை விஷயங்கள் எந்த வகுப்புல இருக்குது? ஆறு ஏழு எட்டு. இனிமேல் வந்து டென்த்தில் கடுமையா ஒர்க் பண்ணணும்னா நீ ஆறு ஏழு எட்டுல சரியா பண்ணலின்னு அர்த்தம். ஆறு ஏழு எட்டுல நல்லா பண்ணிக்கிட்டீங்கன்னா டென்த் உங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கு. நல்லா படிங்க, நிறைய மார்க் வாங்க. அடுத்து நீங்க மார்க் ஷீட் கொடுக்குற அன்னைக்கு நான் வருவேன் உங்களுக்கு. டென்த் மார்க், டென்த்ல கை தூக்கு, கை கீழே போடுங்க. டென்த் மார்க் ஷீட் கொடுக்கறதுக்கு இந்த பள்ளிக்கூடத்துக்கு வருவாமா, ஞாபகப்படுத்துக்குமா? இந்த பள்ளிக்கூடத்துக்கு வருவேன், நிறைய மார்க் வாங்கணும். டீச்சர்ஸ்ல வந்து நீங்க வந்து நல்லா பிரியமா வச்சுக்கணும், குரு பக்தியோட இருக்கணும். அவங்கள எவ்வளவு தூரம் பிரியமா வச்சுக்கிறீங்களோ அவ்வளவு தூரம் உழைப்பு உங்களுக்கு கொடுப்பாங்க. டீச்சர் சொற்படி கேட்கணும், ஆசிரியர் சொற்படி கேட்கணும், அதே மாதிரி பெற்றோர் சொற்படி கேட்கணும், பெரியவங்களை வந்தா அவங்களெல்லாம் வணங்கணும். இதெல்லாம் அடிப்படை பண்புகள். எவ்வளவு கல்வி வந்துமே இந்த அடிப்படை பண்புகள் இல்லைன்னா நம்ம வளர்ச்சி அடைய முடியாது. எவன் ஒருவன் குரு பக்தியோடு கடைசி வரைக்கும் இருக்கிறானோ அவன் வாழ்க்கையில் உச்சத்துக்கு போயிட்டே இருப்பான். அது அது மறுக்க முடியாத உண்மை. இந்த குரு பக்தியோடு இருங்கள், அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுங்க. அவங்க நிறைய உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. மார்னிங் ஈவினிங் கிளாஸ் வச்சா எல்லாரும் வாங்க, சாட்டர்டே கிளாஸ் வச்சா எல்லாரும் வாங்க, வந்து நல்லா படிங்க. ஆறு ஏழு எட்டு திரும்ப எங்க நல்லா படிக்கணும்னா இனிமேல் யார் வந்து கேட்டாலும் ஆறு ஏழு எட்டுன்னு சொல்லணும், சரியா? பத்தாம் வகுப்புல நீ ஆறு ஏழு எட்டுல நல்லா படிச்சிட்டீங்கன்னா பத்தாவதுல அது ஒரு பிரச்சனையாவே இருக்காது, எளிமையா வந்து முடிச்சுட்டு போயிடலாம். இந்த வாய்ப்பு இருக்கு. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தலைமை ஆசிரியர், ஊர் பெரியவர்கள், கடவுள் அனைவருக்கும் நன்றி கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.